ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது ManithaManitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், நேற்றைய தினம் விருதுநகர்ல முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காரு. கிருஷ்ணன் கோயில்ல அந்த பிரச்சாரம் என்பது நடந்திருக்கு. வேட்பாளர்களை ஆதரிச்சு பேசும்போது ரொம்பவும் காட்டமான விமர்சனங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதும் பிரதமர் மீதும் அவர் வைத்திருக்கிறார். அவருடைய விமர்சனத்தை பார்க்கும்போது மிக முக்கியமாகப்பட்டது, அவர் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் சமூக நீதிக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அவருடைய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க சார்? நிறைய விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்தும் மோடி குறித்தும் நிறைய காட்டமான விமர்சனங்கள் வைத்திருக்கிறார். தொடர்ச்சியாக பேசுவோம். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் பாஜக வந்தால் சமூக நீதிக்கு ஆபத்துங்கிறதுல சந்தேகமே கிடையாது. கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. அதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். ஒரே ஒரு உதாரணம், ஏற்கனவே சொன்ன உதாரணம், மக்கள் மத்தியில் திரும்பவும் போய் சேரணும் சொல்கிறேன்.
ம்.
இவங்க 10% வந்து இதுக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க, ஏழைகளுக்கு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்குன்னு கொடுத்தாங்க. அந்த 10% கொடுக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்க, இது வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசியில் உள்ள ஏழைகளுக்கு இது பொருந்தாது, ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் 27%, 15%, 7.5% கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
இப்போ எஸ்சி எஸ்டி ஓபிசியில் வந்து ஏழைகளை வந்து இதோட டைஅப் பண்ணுறதுல என்ன கஷ்டம் இருக்குது? எந்த கஷ்டமும் கிடையாது. அப்போ இந்த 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 10% யார் கொடுத்தாங்க?
ம்.
எஸ்சி எஸ்டி ஓபிசி இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. மேல் ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க.
ம்.
சரி, அவங்களே ஏழைகள் இருந்தால் கொடுக்க தான் செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு கொடுத்தா இதில் இன்னொரு கேள்வி வருது. மொத்தமே வந்து இந்த நாட்டில் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி மைனாரிட்டி இல்லாதவங்க எத்தனை பேர்னு சொல்லி பார்த்தா, அது வந்து சென்சஸ் ஃபிகர் கவர்மெண்ட் இருக்கு, ஆனால் அவங்க வெளியில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது 10%லேருந்து 15%க்குள்ளே இருக்கும்.
ம்.
பல பேர் சொல்கிறாங்க 12%க்கு மேலே போகாதுன்னு.
ஓகே.
10லேருந்து 15% இருக்குங்கிறாங்க.
ம்.
நான் 15%னே வச்சுக்கிறேன்.
ம்.
அப்போது 15% உள்ள மக்களுக்கு நீங்கள் 10% வந்து ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா ஓபிசி 52% 1931 சென்சஸ் படி. இன்னைக்கு சென்சஸ் பார்த்தா அதுக்கு மேலே தான் இருக்கும். அந்த சென்சஸே வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ 52% உள்ள மக்களுக்கு வந்து 27% எந்த விதத்துல நியாயம்? நீங்க 38%ல கொடுத்துருக்கணும்.
ம்.
அப்ப இதையும் கூட்டியிருக்கணுமே. இதுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு மொத்த ரிசர்வேஷனே 50%க்குள்ளதான் இருக்கணும்னு சொல்லிச்சு.
ம். ம்.
அதனாலதான் எஸ்சி எஸ்டிக்கு ஏற்கனவே 22.5% இருக்கு, அப்ப 27% ஓபிசி கொடுப்போம்னு சொன்னதை ஓபிசி ஏத்துக்கிட்டாங்க.
என்னைக்கு நீங்க 10% விழுக்காடு அது அதிகரிச்சீங்களோ, ஏற்கனவே 50% இருந்து 49.5, அது 50ன்னு சொல்லுங்க, 50% ரிசர்வேஷன் 60% ஆயிருச்சு. அப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்ன அந்த இதை வந்து மீறியாச்சு.
ம்.
அப்ப 60, அப்ப இந்த 27 வந்து நீங்க 38 ஆக்கல.
மீறியாச்சு.
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இது முழுக்க முழுக்க ஏழை எளியவர்களுக்கு எதிரான ஒரு கட்சி, சந்தேகமே இல்லாம.
ம்.
சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறதுல நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சி. ஏன் அந்த கட்சியிலையும் அந்த ஆர்எஸ்எஸ்லயும் விதவிதமா பேசுவாங்களே. ஒருத்தர் சொல்வாரு ரிசர்வேஷனே தேவையில்லைம்பாரு. அது சொன்னதுக்கு அப்புறம் பீகார் எலெக்ஷன்ல தோத்து போறோம்னா அவரே வந்து இல்ல ரிசர்வேஷன் இப்போதைக்கு வேண்டியதுதான் பாரு. அதனால அடிமனசுல இவங்களுக்கு என்ன இருக்குன்னா இந்த ரிசர்வேஷன்ல இருக்கக்கூடாது.
ம்.
Empowerment of the poor and weaker sections should not take place. அதுதான் பிஜேபியோட அடிப்படை நோக்கு, சந்தேகமே கிடையாது.
ம்.
அதனால அது முதல்வர் சொன்னது 100க்கு 100 உண்மை.
ம். ஆ. மாநில அரசினுடைய திட்டங்களால மக்கள் ஏதாவது ஒரு வகையிலாவது பயன் பெற்றிருக்காங்க. ஆனா ஒன்றிய அரசு கொண்டு வந்த எந்த திட்டத்தாலையும் மக்கள் பயன்பெறல. இன்னும் சொன்னா தமிழ்நாட்டை முழுவதுமா இந்த அரசு என்பது நிராகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டின் மீது ஏன் உங்களுக்கு இந்த ஓர வஞ்சனைங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவருடைய அந்த விமர்சனத்துல பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது மிக தீவிரமான காட்டமான விமர்சனங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதுவரைக்கும் மோடி அவர்களையோ இல்ல அமித்ஷா அவர்களையோ ஒன்றிய பாஜக அரசையோ இன்னும் விமர்சனம் பண்ணலன்னு சொல்லியிருக்க அதே வேளையில நீங்க ஒரு ஆளுநரை கூட விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காரு முதல்வர் அவர்கள். அவர் தொடர்ச்சியா இந்த ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய கூட்டங்கள்லயும் ஒரு தொடர்ச்சியா இந்த கேள்விகளை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார். அந்த தரப்புல இருந்து இன்னும் பதில் எதுவும் வரல. நீங்க இந்த குற்றச்சாட்டு, தொடர்ச்சியான இந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க சார்?
சரியாத்தானே கேட்கிறாரு. அதாவது தொண்டர்களுடைய நிர்பந்தத்தின் காரணமாக பாஜகவுடன் உறவை முறித்துக் கொண்டார் இபிஎஸ். இன்னொரு காரணம், பெர்சனல் காரணம் என்னன்னா, அண்ணாமலை தன்னை எதிர்கால முதல்வர் என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அது இவருக்கு பெர்சனலா வந்து இடைஞ்சல். இவரும் தான் வந்து அடுத்து முதல்வர் ஆகணும்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்ப இந்த ரெண்டு காரணங்களால பாஜகவோட உறவை முறிச்சுக்கிட்டாலும் பாஜகவுடைய கட்சி மேலிடத்தோட டெல்லி மேலிடத்தோட இவர் எந்த தகராறும் பண்ணலையே. அவங்கள ஏத்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசலையே.
ம்.
ஏன் கவர்னர் ஏத்து இவர் ஒண்ணு கூட பேசலையே. கவர்னர் வந்து ஆளுகின்ற ஆட்சிக்கு விரோதமாக இல்லை, தமிழக மக்களின் நலனுக்கு விரோதமாக பல முட்டுக்கட்டைகள் போட்டுக் கொண்டிருக்கிறார். இது உண்மை.
ம். ம்.
அதை எதிர்த்து இவர் பேச வேண்டாமா? இவர் பேசலையே அதை எதிர்த்து. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் பிஜேபி நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்றத்துல யார் பதவியில் இருக்கணுங்கிறது. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு? பதவியில் இருக்கிற பிஜேபி வந்து நல்லா தான் ஆட்சி புரியுதுன்னு சொல்றாரா? ஏன் சத்தம் போடாம இருக்காரு?
ம். ம்.
பேச வேண்டியதுதானே.
அவரு ம். ஆளுநர் தொடர்பான அவருடைய விமர்சனத்திலையுமே முதல்வர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்க ஆளுநரால எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு இபிஎஸ் சொல்றாரு. இது வந்து ஏன்னா அறிவு கொழுந்து மாதிரி பேசுறாரு. எங்களுக்கும் தனிப்பட்ட முறையில ஆளுநருக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நாங்களும் கேட்கலாம். ஆனா மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்படுறதுக்கு ஆளுநர் காரணமா இருக்காரு. ஆளுநர் கூட இவரால் விமர்சிக்க முடியலன்னு சொல்லியிருக்காரு. இதுவரைக்கும் மோடி அவர்களை விமர்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு இடம் இன்றைக்கு ஆளுநரை விமர்சிக்கலன்னு சேர்த்திருக்கிறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? ஒருவித நிர்பந்தம், நான் தொடர்ச்சியா அந்த கேள்வி முன்வைக்கிறேன். ஒருவித நிர்பந்தம் வந்து இபிஎஸ் அவர்களுக்கு அந்த கார்னர்ல இவரை தள்ளுறாரு.
ஆமா, He is pushed to the corner. சரியான வார்த்தையை பயன்படுத்தினீங்க.
ம்.
அவர் வந்து இப்ப பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். பதில் சொல்லாமலே போனார்னா மக்கள் பதில் சொல்லிடுவாங்க. அப்ப என்ன வேஷம் போடுறீங்களான்னு கேட்டுருவாங்க.
ம். ம். அந்த விமர்சனம் நேற்று எஸ் சார்.
பதில் சொன்னா இல்ல பதில் சொன்னா ஏன் வேஷத்தை கலைக்கிறீங்களா அனாவசியமான மத்தவங்க பிஜேபி அல்லது கவர்னர் கேட்டுருவாங்களோங்கிற பயமா?
ம்.
இந்த வேஷத்திலேயே இருங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தோமே, ஏன் வேஷத்தை கலைக்கிறீங்கன்னு அவங்க கேட்டுருவாங்களேங்கிற பயத்துல வந்து இவர் பேசாம இருக்காரா? இப்படியெல்லாம் சந்தேகங்கள் வரும்.
ம். அதான் 2 பக்கமும் அடி விழுகிற மத்தளம் மாரி இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரே சார்.
பாவம்.
விமர்சனம் பண்ணா இந்த பக்கம் இருந்து அடி விழுகும். விமர்சனம் பண்ணலன்னா, இவர் ஏன் விமர்சனம் பண்ணலங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. அவர் நிலைமை பரிதாபமா இருக்கு சார். இருந்தாலும் இந்த நேற்று பேசும்போது மோடி அவர்கள் குறித்து சொல்லும்போது, மோடிக்கா கேரண்டி, மோடிக்கு கேரண்டி அப்படின்னு பிரதமர் மோடி சொல்றாரு. ஆனா அந்த பிரீத்திகா கேரண்டின்னு அந்த விளம்பரம் வந்த மாரி அவர் வந்து அவருடைய இதுக்கு வந்து விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனா மோடியுடைய வாக்குறுதியில எந்த கேரண்டியும் இல்ல, வாரண்டியும் இல்லன்னு சொல்லியிருக்காரு. 10 ஆண்டு காலமா இந்த சிவகாசி பட்டாசு தொழிலுக்கு என்ன நீங்க பண்ணியிருக்கீங்க கேள்வியில தொடர்ச்சியா முன்வைத்திருக்கிறார். இதை எப்படி பார்க்கிறீங்க? மோடியினுடைய எந்த திட்டமும் மக்களை சென்று சேரவில்லையா? இல்ல அவரு இப்ப கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் எதுவும் உண்மையானது இல்லையா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது நானும் சிவகாசி ஊரை சேர்ந்தவங்கிறது எனக்கு கொஞ்சம் அந்த விவரங்கள் தெரியும். சிவகாசி பட்டாசு தொழிலாளர்கள் வந்து பல லட்சம் தொழிலாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வாழ்வு கொடுக்குறாங்க. அந்த இது வந்து பாதுகாப்பு முறையெல்லாம் இன்னும் மேம்படுத்தப்பட வேண்டும்.
ம்.
அந்த மாதிரி சில குறைகளை பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னுடைய நண்பர்கள் பட்டாசு உரிமையாளர்கள்ட்டயே நான் வந்து பேசியிருக்கேன். அவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க, எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமும் சில சமயம் வந்து இந்த காம்பினேஷன்ஸ் வந்து அந்த கெமிக்கல் காம்பினேஷன் வந்து கொஞ்சம் மாறுபட்டா கூட இது மாதிரி விபத்து நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
என்ன நடந்தாலும் விபத்து நடக்காம இருக்கணும், அதை தவிர்க்க வேண்டியது உங்க கடமை அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த சீன பட்டாசு வந்து ரெண்டு காரியத்தினால இவங்களை இடைஞ்சல் பண்ணுது.
ம்.
இவங்களுடைய பட்டாசு வந்து விலை கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா இங்கே வந்து லேபர் சார்ஜஸ் வந்து சீனாவில் உள்ளதை விட அதிகம்னு சொல்றாங்க. அதை தவிர இந்த லைசன்ஸ் வாங்குறது அதுன்னு சொல்லி இவங்களுக்கு வந்து இது வந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து சீன பட்டாசுக்கு இருக்கிறத விட ஜாஸ்தி.
ம்.
இது ஒன்று.
ம்.
இன்னொன்று, இந்த பட்டாசை விற்கிறவங்க வந்து பாருங்க எம்ஆர்பி போடவே மாட்டாங்க. அந்த எம்ஆர்பி போடாதனால ஜனங்களுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல். நான் இத்தனை இதையும் சொல்லியிருக்கேன், நீங்க எம்ஆர்பி போட்டு வித்துருங்க, இல்லைன்னா 200 ரூபா பட்டாசு 500 ரூபாம்பாங்க.
ஓ! ஓகே. ம்.
தீபாவளி அன்னைக்கு வந்து 500 ரூபான்னு சொன்ன பட்டாசு 150 ரூபாய்க்கு விற்பாங்க. ஏன் தெரியுமா? பட்டாசு அத்தனையும் வித்துட்டு போயிடணும்ல, தீபாவளிக்கு அடுத்து யாரும் வாங்க மாட்டாங்கல்ல.
ம். ம்.
ஆனா 4 நாளைக்கு முன்னாடி அது 500 ரூபாம்பாங்க ரீட்டைலர்ஸ் வந்து. இந்த மாதிரியான சில குறைகள் இருக்கு. இவைகள்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, சீன பட்டாசுல உள்ள கெமிக்கல் காம்பினேஷன் வந்து very injurious to our health. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான இது இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் இதெல்லாம் இந்த நாட்டில் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்றதுல அவங்க அது மாதிரி சரியா பார்க்கறது இல்லை போல.
ஓ! ஓகே.
They're very injurious to our health.
ம்.
Environmental degradation அதனால நடக்கும், விபத்துக்கள் அதிகமாக அதனால நடக்கும்.
ம்.
இதுல முக்கியமான இது என்னன்னா, அது வந்து இன்னும் ப்ரிவென்டட் லிஸ்ட், பேண்ட் லிஸ்ட்ல வரல. இது பல பேருக்கு தெரியாது.
ம்.
அது ரெஸ்ட்ரிக்டட் லிஸ்ட்ல வந்திருக்கு. இந்த ரெஸ்ட்ரிக்டடுங்கிறது வந்து கஸ்டம்ஸ் ஆபீசருடைய டிஸ்கிரிப்ஷன் அங்க ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே.
இப்ப கஸ்டம்ஸ் ஆபீசர் டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப ஒரு தரம் வந்து கஸ்டம்ஸ் ஆபீசர் வந்து இதுல கோர்ட்ல வந்து மதுரையில் உள்ள உச்சநீதிமன்ற கிளையில வந்து சொன்னாங்க, இந்த தூத்துக்குடி போர்ட்ல வந்து இந்த ஓபன் பண்ணி வெரிஃபை பண்ணக்கூடிய உபகரணங்கள் எங்கிட்ட அதிகமா இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்ப இந்த மாதிரியான குறைகள் இருக்கும்போது அதுக்கப்புறம் நம்ம நாட்டில் உள்ள இந்த லஞ்ச ஊழல் அப்படிங்கிறது இருக்கிறதுனால லீக்கேஜஸ் நடந்துருது, பட்டாசுகள் அதிகமா சீன பட்டாசுகள் இங்க வந்துருது. இது நம்முடைய உடல் நலத்திற்கும் கேடு, நம்முடைய சுற்றுப்புற சூழலுக்கும் கேடு, இந்த பட்டாசு தொழிலுக்கும் கேடு. அது சரியான ஒரு கேள்வி கேட்கிறார், 10 வருஷமாச்சே ஏன் ஒண்ணுமே செய்யாம இருக்கீங்க?
ம்.
இதுல இவங்க வந்து என்ன சொல்றாங்க, நாங்கள் மீனவர்களுக்கு என்று தனி இலாக்கா அமைத்து விடுவோம்னு சொல்றாங்க. தனி இலாக்கா அமைச்சுக்கோங்க, அமைக்காம இருங்க, அவங்களுக்கு என்ன செய்யறீங்க? அதுதானே கேள்வி. நாங்க ஊரெல்லாம் 100 பம்ப் வச்சோம் அப்படின்னா, தண்ணி பம்பு 100 பம்ப் வச்சிருக்கோம் அப்படின்னா, ஐயா அந்த 100 பம்புல எத்தனை பம்புல இருந்து தண்ணி வந்துச்சு அப்படிங்கிறதான கேள்வி. அது மாதிரி மீனவர்களுக்கு தனி இலாக்கா, பட்டாசு தொழிலை பாதுகாப்போம், எல்லாம் பேசுறது பேசிட்டு போகலாம். பிரதம மந்திரி வந்து வரிசையா இவ்வளவு பேசுறாரு, ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்றீங்க.
ம்.
சிஏஜி வந்து 7.5 லட்சம் கோடி அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு, அதை பத்தி ஏங்க பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க முடியாதா? நாங்கள் அரசியலில் நேர்மையை வளர்ப்போம்னு சொன்னா, ஏங்க இந்த சண்டிகார் முனிசிபல் கார்பரேஷன்ல நீங்க போட்டு வச்ச ஆளு, இதை வந்து ஓட்டுகளை எண்ண வேண்டியவர், இது முன்னு கவுன்சிலர் ஓட்டுகளை எல்லாம் எண்ண வேண்டியவர், அவரே ஃப்ராடு பண்ணாரு, அதை பத்தி ஏன் வாயவே திறக்காம இருக்கீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? அதனால இவர் பேசுறதுக்கும் இவங்களுடைய செயலுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதைத்தான் முதல்வர் வந்து பிட்டு பிட்டு வைக்கிறார்.
ம். ம். தினசரி அவருடைய விமர்சனங்கள் இன்னும் கூர்மையாகிக் கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியாக பார்ப்போம் சார். அவருடைய விமர்சனக்கும் என்ன பதில் வருது அப்படிங்கிறத தொடர்ச்சியா பார்ப்போம். அடுத்து நேற்றைய தினம்
சாதாரண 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 நேரத்துல தான் கைப்புள்ள மாதிரி எல்லாரும் இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
<laughs>
அரசியல் சூடாகும் போது அந்த கோடு மறைஞ்சு போயிடும். எல்லாருமே சூடா தான் பேசுறாங்க.
<laughs> அவரு முதல்வர் இறுதியா அந்த உரையில சார், நீங்க வந்து தமிழ்நாட்டு உரிமையெல்லாம் மீட்க போறேன்னு சொல்றீங்க. ஆனா வந்து முதல்ல பாஜக இருந்து உங்க கட்சியை மீட்டு கொண்டு வாங்க அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. உண்மையில வந்து இன்னும் பாஜக தான் அதிமுக அடைக்கலமாகி இருக்கிறதா? கூட்டணியா வெளியில இருந்து தனியா தானே இருக்கிறாங்க.
அதைத்தான் சொல்றாரு, கள்ள உறவுன்னு சொல்றாரு.
ம்.
இப்ப அடிமையாக இல்லை என்றால், அவர்களுடைய அடிவரடிகளாக இல்லை என்றால், இன்னைக்கு இவங்க எத்தனை விஷயத்துல பிஜேபி எதிர்த்து அரசியல் பண்றதுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அதிமுகவுக்கு. தமிழக நலன்கள் புறக்கணிக்கப்படுகின்றன, இந்திய நாட்டின் ஜனநாயகம் நசுக்கப்படுகின்றது, இந்திய நாட்டின் பாரம்பரியம் போற்றி பாதுகாக்கப்படாமல் புறக்கணிக்கப்படுகிறது, இது ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு என்பதை ஒழித்து கட்ட வேண்டும் என்ற முயற்சி நடக்கின்றது.
ம்.
எத்தனை விஷயங்கள் பேச முடியும்? அது எதை பத்தியுமே பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
அதனாலதான் அவர் கேட்கிறாரு, முதல்வர் கேட்கிறார்.
Okay sir. நேற்றைய தினம் வந்த அடுத்த மிக முக்கியமான செய்தி சின்னம் தொடர்பானது. சின்னம் தொடர்பா தொடக்கத்திலிருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்கப்படவில்லை. அதே மாதிரி மதிமுகவிற்கு பம்பரம் சின்னம் ஒதுக்கப்படவில்லை. நாம் தமிழருக்கு நேற்றைய தினம் இறுதியாக இருக்கிறது மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் சின்னம் என்பது ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுது. ஆனா சின்னம் மட்டும் வெற்றியை தீர்மானிக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் வருது. முதல்ல விசிகவிற்கு பானை சின்னம் ஒதுக்கப்படாததற்கான அந்த வரையறைகளை பார்க்கும்போது அவங்க இன்னும் பழைய கணக்கெல்லாம் இன்னும் கொடுக்கல, செலவு கணக்கு கொடுக்கலன்னு சொல்றாங்க. ஆனா தொல் திருமாவளவன் அவர்கள் விமர்சனம் வைத்திருக்கிறார், தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது அப்படின்னு. இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? ப்ரொசீஜர் படி தான் இது இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொன்னதாக அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த ப்ரொசீஜர் வந்து என்னன்னு சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு வாங்காவிட்டால் அவர்களுக்கு ரிசர்வ்டு சிம்பிள்ங்கிறது இல்லாமல், அவர்களுக்கு அளிக்கப்பட்ட ரிசர்வ்டு சிம்பிள்ங்கிறது ரிசர்வ்டு சிம்பிளாக இல்லாமல் போயிடும். இப்போ பானை வந்து இவங்களுக்கு இருந்தது இல்லையா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை, இவங்களுக்கு வந்து பம்பரம் மதிமுகவுக்கு இருந்தது.
ஓகே. ம்.
அப்போ இந்த பம்பரமும் பானையும் வந்து ரிசர்வ்டு சிம்பிள்ங்கிறதுலேருந்து மாறி ஃப்ரீ சிம்பிள் ஆயிரும். ஓகே, அது வரைக்கும் சரி. அப்படி ஃப்ரீ சிம்பிள் ஆனதுக்கு அப்புறம் சிம்பிளை ஒதுக்க வேண்டிய பொறுப்பு வந்து தேர்தல் கமிஷனுக்கு இருக்கு. இப்போ இவங்க அந்த ஃப்ரீ சிம்பிள்ல எங்களுக்கு பானையை கொடுங்க அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கேட்டாங்கன்னா அதை ஏன் கொடுக்கக்கூடாது?
ம்.
கொடுக்க முடியும். நான் லீகல் பொசிஷன் சொல்றேன், கொடுக்க முடியும்.
ம்.
பம்பரத்தை வைகோவுக்கு வந்து ஏன் கொடுக்க முடியாது? கொடுக்க முடியும். கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்கன்னா அது வந்து தேவையில்லாத ஒரு அன்எத்திக்கல் டெசிஷன். நான் ஏற்கனவே முந்தி ஒரு தடவை சொல்லியிருந்தேன். ஒரே ஒரு தேர்தலை மட்டும் நின்று ஜெயிச்சாரு, இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சார் எம்ஜிஆர். அந்நியார் அவருக்கு இரட்டை இலை சின்னத்துல போட்டி போட்டாங்க.
ம்.
மாயத்தேவர் வந்து போட்டி போட்டாரு, வெற்றி கண்டார்கள்.
ம்.
அடுத்து வர சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சிக்கு வந்து நீங்க வந்து இரட்டை இலை சின்னத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க. இரட்டை இலை அந்நியாரமும் வந்து ஃப்ரீ சிம்பிளா தான் இருந்தது, அது ரிசர்வ்டு சிம்பிள் ஆகல, கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்புறம் இப்பயே இவங்களுக்கு கொடுக்க முடியாது. இதுதான் டிஸ்கிரிஷன் வந்து சரியாக பயன்படுத்தப்பட முடியவில்லைன்னு.
ம்.
அடுத்த கேள்வி நீங்க கேட்டது சின்னங்கள் முக்கியமா? ஆமா, முக்கியம்தான்.
ம்.
ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இத்தனை வருஷமா வந்து உதயசூரியன் சிம்பிள் வந்து போட்டி போட்டு ஜெயிச்சிருக்காங்க. இந்த வருஷம் வந்து திமுகவுக்கு உதயசூரியன் இல்லை, நாங்க வந்து இன்னொன்று கொடுக்குறோம், நாங்க இன்னொரு சிம்பிளை கொடுக்குறோம் அப்படின்னா மக்கள் மத்தியில் குழப்பம் வராதா?
ம்.
ஏன்னா they've got used to identify DMK with rising sun.
ம்.
அதனால அந்த அளவுக்கு குழப்பம் வரும். ஒரு தடவை ஜெயகாந்தன் சொன்னார், இந்த சின்னங்கள் வந்து முக்கியம் இல்லைன்னா ஒவ்வொரு தடமும் சின்னங்களை மாத்தி மாத்தி போடுவோமேன்னு சொல்லி கேட்டார். அது ரொம்ப 150% எஜுகேஷன் லிட்ரஸி ரேட் இருக்கும்போது ஒரு வேளை அது சரிப்பட்டு வரும். நம்ம நாட்டில் அது சரிப்பட்டு வராது.
சின்னங்களை பொறுத்த வரைக்கும் விமர்சனம் என்ன அப்படின்னா, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவங்க கேட்ட சின்னம் உடனடியாக கிடைச்சிருச்சு. ஆனா மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில அந்த சின்னங்கள் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு என்பது உடனடியாக கிடைக்கல. மக்கள் நீதி மய்யம் இந்த கட்சி இந்த தேர்தலில் போட்டியே இடல, அவங்களுக்கு டார்ச் லைட் சின்னம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா விசிகாவிற்கு பானை சின்னத்துல ஒரு எம்பியும் 4 எம்எல்ஏவும் இருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வருது. தமாகவிற்கு சைக்கிள் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அமமுகவிற்கு குக்கர் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு எம்பிஸ் எம்எல்ஏஸ் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியும் அவங்க முன் எழுப்பியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் சொல்றேனுங்க, இந்த இவங்களுடைய நியூட்ராலிட்டியை பற்றி, தேர்தல் ஆணையத்துடைய நடுவுநிலை தன்மையை பற்றி எனக்கு வந்து சந்தேகம் வருது. இந்த மாதிரியான செயல்களை பார்க்கும்போது அப்படி இருக்கக்கூடாது.
இந்த விவகாரத்துல அடுத்த கட்ட நடவடிக்கையை அவங்க வேற ஒரு சின்னம் ஏதாவது அலாட் பண்ணுவாங்கன்னு பாக்குறோம். மதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இன்னும் வேறு சின்னத்துல தான் போட்டியிடுவோம், உதயசூரியன்ல போட்டியிடல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியான செய்திகள் வரும், நம்ம தொடர்ச்சியாக அது தொடர்பாகவும் பேசுவோம் சார். அடுத்ததாக மோடி அவர்கள் நேற்றைய தினம் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர், பெண் வேட்பாளர் அம்ருதா ராய் அவங்ககிட்ட போன் கால்ல பேசியிருக்காரு. அது ஒரு செய்தியாக வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னா, மக்களிடம் கொள்ளையடித்த பணங்களை நம்ம திரும்ப கொடுப்போம், ஊழல் பணங்களை திரும்ப மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. இதுவரைக்கும் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக பேசாத பிரதமர் மோடி ஊழல் பணத்தை திரும்ப கொண்டு போய் கொடுக்குறேன்னு சொல்லும் போது எனக்கு வந்து அந்த 15 லட்சம் ரூபாய் தான் ஞாபகம் வந்துச்சு. உங்களுக்கு எப்படி சார், என்ன உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, எனக்கு 15 லட்சமும் ஞாபகம் வந்துச்சு. அதுக்கு வந்து 7.5 லட்சம் கோடின்னு சொல்லி சிஏஜி சொல்லியிருக்காருல்ல, அது கொஞ்சம் பெரிய பணம் தானே. 7.5 லட்சம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு, முறைகேடுகள் நடந்திருக்குன்னு அவர் சொல்லியிருக்காருன்னா, அந்த பணத்தை இவர் திரும்ப கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாரு, நம்ம வரவேற்கத்தான் செய்யணும். தன்னுடைய ஆட்சியிலேயே நடந்த தவறுகளை பிரதமர் சரி செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார் அப்படின்னு நம்ம சந்தோஷப்படத்தான் செய்யணும். அவர் எதை பத்தி பேசுறாருன்னு தெரியல, நம்பர் 1. இன்னொன்று, இவர் எதை பத்தி பேசினாலும் சீரியஸா பேச மாட்டேங்கிறாரு. இதுக்குள்ளே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன்னாரு. அதுக்கப்புறம் கேட்டால் பக்கடா பண்றாங்கல்ல, அது வேலை தானேங்கிறாங்க. பக்கடா நிச்சயமா வேலை தான். ஆனா 2 கோடியில வந்து பக்கடாவே தான் பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? படித்த இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு இது சொல்லுது, உலகத்துல படித்த இளைஞர்கள் மத்தியில உள்ள வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு. அப்படி படித்த இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்கிறதுல உலகத்துல உள்ள படித்த இளைஞர்கள்ல 85 விழுக்காடு இந்தியாவை சேர்ந்தவங்க. ஒரு புள்ளி ஒரு சொல்லுது.
வேலை இல்லாம.
இது ஏதோ ஒரு புள்ளி ஒரு ILO, international labour organisation, அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிரதமர் பதில் சொல்லட்டும்.
நீங்க வேலையில்லா திண்டாட்டம்னு சொல்லும்போது நேற்றைய ஒரு செய்தி சார், தலைமை பொருளாதார ஆலோசகர் அனந்த் நாகேஸ்வரன் அவரு சொன்னது, அரசு வந்து எல்லாத்துக்கும்லாம் வேலை கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்லியிருக்காரு.
இதோட பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்பை கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அது தொடர்பான எந்த ஒரு விவரங்களையும் இவங்க பேசவே இல்லை. மோடி அவர்கள் பேசும்போது நம்ம வந்து இந்தியாவினுடைய வளர்ச்சியை பத்தி யோசிக்கிறோம், ஆனா எதிரணியில வந்து ஊழல் நிறைந்த கட்சிகள் ஒரு கூட்டணியில சேர்ந்திருக்கிறாங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. எதிர்கட்சிக்கு மேல மீண்டும் அதே ஊழல் குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக சுமத்தி கொண்டே இருக்கிறார். தன்னை ஒரு வளர்ச்சியின் பிம்பமாக அவர் காட்டிக்கொள்ள முயற்சி கொடுக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க சார்? இது இப்ப எடுபடுமா? இதை எப்படி பாக்குறீங்க?
வளர்ச்சியின் பிம்பமா காட்டும்போது அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் நிறைய ஏர்போர்ட்டு கொண்டு வந்திருக்கோம், நாங்கள் நிறைய போர்ட்டு கொண்டு வந்திருக்கோம், நிறைய ரோடு போட்டிருக்கோங்கிறாரு. இது மட்டும் வளர்ச்சி அல்ல.
ம்.
வளர்ச்சிங்கிறது வந்து இதை விட ரொம்ப பெரிய விஷயம். இப்போ உதாரணமா 2 கோடி பேருக்கு அரசாங்கம் வேலை வாங்கி கொடுக்க முடியாதுன்னு அவர் சொல்றதை வந்து நான் வந்து ஒத்துக்கிறேன். நிஜம்தான், அரசாங்கமே 2 கோடி பேருக்கு எங்கிருந்து வேலை கொடுக்கும்? ஆனால் வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்குறதுங்கிறது எப்படி?
ம்.
சிறு குறு தொழில்களை ஊக்குவிக்க வேண்டும். இந்த சிறு குறு தொழில்கள் மூலம் நம்ம இது இன்னைக்கு இந்த நாட்டில இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது, இன்னைக்குன்னு சொல்ல முடியாது, இவங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டில இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுற மெட்டீரியல்ஸ்ல 60 விழுக்காடு மெட்டீரியல்ஸ் இருக்கே, பொருட்கள் ஏற்றுமதி ஆகுது, அதுல 60 விழுக்காடு சிறு குறு தொழில்களுடைய பங்கு இருந்தது, அவருடைய கான்ட்ரிபியூஷன் இருந்தது.
ம். ம்.
அப்ப அது எவ்வளவு முக்கியம்? இந்த டெக்ஸ்டைல் இந்த மாதிரியான இதெல்லாம் யூனிட்ஸ் எல்லாம் வந்து எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது? இப்ப இதெல்லாம் வந்து ஊக்குவிக்கணும். இதுக்கு ஒரு பாலிசியா எடுக்கணும். நீங்க வந்து ஏர்போர்ட் கட்டுறதையும் இது 8 வழி சாலை கட்டுறதையும் மட்டுமே பாலிசியா வச்சிருக்க கூடாது.
ம்.
ஆனா அவங்க அதைத்தான் பாலிசியா வச்சிருக்காங்க. குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜிங்கிறாங்க.
ம்.
நாங்க இதை மட்டும் தான், வளர்ச்சியை மட்டும் தான் பார்ப்போங்க. எந்த வளர்ச்சியை பாக்குறீங்க? உடம்பு முழுவதும் வளர்ந்தால் அதற்கு பெயர் வளர்ச்சி. ஒரு பகுதி மட்டும் வளர்ந்தால் அதற்கு பெயர் வீக்கம், வளர்ச்சி இல்லை.
எஸ். ம்.
இன்னைக்கு இந்த நாட்டில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வீக்கம், வளர்ச்சி கிடையாது.
ம்.
இதுல வந்து 400 ரூபாய் இருந்த கேஸ் சிலிண்டர் வந்து 1100 ரூபாய் ஆச்சே. சர்வதேச காரணங்கள் சில காரணங்கள் இருக்குன்னு சொல்றீங்களே, பொய் சொல்றீங்க. ஏன்னா $132 ஒரு பேரலுக்கு இருந்த விலை, 128, 132 இப்படி இருந்த நிலை மாறி இவங்க இருந்த 3 வருஷம், இவங்க வந்த முதல் 3 வருஷம் 40ல இருந்து $60க்குள்ள இருந்துச்சு. அப்போ ஆயில் சம்பந்தப்பட்ட எல்லாமே, ஆமா, ஆயில் சம்பந்தப்பட்ட எல்லாமே விலை குறைஞ்சிருக்கணுமே.
அப்பவும் விலைய குறைக்கல.
பெட்ரோல், டீசல், கேஸ் எல்லாமே விலை குறைஞ்சிருக்கணுமே, ஏன் குறையல?
ம்.
சில சர்வதேச காரணங்கள்னால சில விலையேற்றங்களை நம்மளால தடுக்க முடியாது. பல பேருக்கு தெரியாது. சுகர் வந்து அப்படி விலையேறும். இன்டர்நேஷனல் மார்க்கெட் வந்து சுகருடைய விலையை நிர்ணயிக்கும்.
ம்.
டீ அது மாதிரி கென்யால டீ சரியா வந்துருச்சுன்னா சிலோனுடைய டீ விலை சரிஞ்சு போயிடும். கென்யால வந்து டீ குரோத்னா நமக்கும் தான். அங்க டீ, அங்க வந்து இது வந்து பருவமழை பொய்த்து போய் விட்டது, அதனால டீ ஹார்வெஸ்டிங் சரியா இல்லைன்னா இங்க ஸ்ரீலங்கன் டீயும் இந்தியன் டீயும் விலை ஏறும். இது மாதிரி சில சர்வதேச காரணங்கள் இருக்கு. ஆனால் அந்த சர்வதேச காரணங்களை மீறி மன்மோகன் சிங் காலத்துல குளோபல் டிப்ரெஷன் ஒன்று இருந்துச்சு.
ம்.
India was not affected by it.
ம்.
அதனாலதான் அமெரிக்க பிரசிடென்ட் ஒபாமா வந்து மை குரு, என் ஆசிரியர் அப்படின்னு மன்மோகன் சிங்க சொன்னாரு.
நம்ம வந்து விஸ்வகுருன்னு நம்மளே சொல்லிக்கிட்டா பத்தாது, உலகம் சொல்லணும். அப்படி சொல்லுவாங்க மற்றவங்க. அப்படிப்பட்ட நிலைமையில வந்து இந்தியா வச்சிருந்தார். ஒரு கம்பெனி வந்து ஏமாத்திட்டு கம்ப்ளீட்டா வந்து ஓடி போயிட்டாங்க. ஒரு பெரிய IT company, அந்த இவங்க ஹைதராபாத் பேஸ்டு கம்பெனி. இவர் என்ன பண்ணார் மன்மோகன் சிங், அதனுடைய விலை வந்து 7 ரூபாய் ஆச்சு. 140 ரூபாய் இருந்தது ஷேர் மார்க்கெட்ல, 7 ரூபாய்க்கு வந்துச்சு. அந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைந்தது. அப்ப இதுல பாதிக்கப்படுறது யாரு? அதுல நம்பி முதலீடு பண்ண சாதாரண மக்கள். இவர் வந்து எக்ஸ்பர்ட் டீம் ஒன்று வந்து கொண்டு வந்தார் மன்மோகன் சிங். அவங்ககிட்ட பொறுப்பு கொடுத்தாரு, இதை நீங்க சரி பண்ணுங்கன்னு. அதை சரி பண்ணி மறுபடியும் 7 ரூபாய் அந்த ஷேர் வந்து மளமளன்னு மேலே போய் 60 ரூபாய் வரைக்கும் போச்சு. அது வரைக்கும் நான் வாட்ச் பண்ணேன், அதுக்கு நான் வாட்ச் பண்ணல.
ம். ம்.
இப்படி எதை செய்யணுங்கிறத சரியா தெரிஞ்சு செஞ்சு திட்டமிட்டாங்க. ஏன் ஏதோ ஒரு கம்பெனி நாசமா போச்சுன்னு சொல்லியிருக்கலாமே, இதுக்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, நீங்க தானே முதலீடு பண்ணீங்க, போய் தொலைங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாமே. இன்வெஸ்டர்ஸ் ட்ரஸ்ட் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி உணர்ந்திருந்தாரு.
ம்.
இதுக்கெல்லாம் பொருளாதாரத்தை பத்தி கொஞ்சம் புரிஞ்சவங்கள பக்கத்துல வச்சிருக்கணும் பிரதமர், அது ரொம்ப முக்கியம். இவரே பொருளாதார நிபுணர் இருக்கணும்னு தேவையில்லை.
ம்.
Rajiv was not an economist. Rajiv பொருளாதார நிபுணர் கிடையாது. மன்மோகன் சிங் மாதிரி எல்லாருமே இவர் Narasimha Rao was not an economist. ஆனால் மன்மோகன் சிங்கை பக்கத்தில் வச்சிருந்தார். அது மாதிரி இப்படிப்பட்ட பொருளாதார நிபுணர்களை பக்கத்தில் வச்சிருக்கணும். அப்படி இல்லாம விட்டதுனாலதான் இவங்களுடைய காலத்துல வந்து வேலை வாய்ப்புங்கிறது சரியா உயர்ந்தது கிடையாது.
அ.
வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கவே இல்லை. அப்புறம் எங்கிருந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்? இதுதான் உண்மை.
ம். ம். வெங்காய விலை, பூண்டு விலை அதிகமாயிருச்சே அப்படின்னு கேட்டா, நான் அந்த 2யும் சாப்பிடுறது இல்ல அப்படின்னு பதில் சொல்றாங்க சார் நாடாளுமன்றத்துல. இப்படி இருக்கவங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறதுன்னு தெரியல.
ஆமா ஆமா.
அ கேப்டன்
என்ன பதில் சொல்றது? இந்த நாட்டுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க வீட்டில் என்ன சமைக்கிறாங்கிறத பத்தி யாருக்கு என்ன கவலை? அவங்க நாட்டை பத்தி தான் கவலைப்படணும்.
ம். சார், கேப்டன் ஒரே ஒரு கேள்வி ஒண்ணு முன் வச்சிருக்கிறார் sir. Why this confusion sir? சின்னம் தொடர்பான கேள்வி. Once and for all political parties, அதாவது registered, allocated permanent symbol and finish the matter sir அப்படின்னு கேட்டிருக்காரு.
இல்ல, பெர்மனன்ட் சிம்பல் அலாட் பண்ண முடியாது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும். ஏன்னா இன்னைக்கு ரிஜிஸ்டர்டு அரசியல் கட்சிகள் வந்து நூற்றுக்கணக்கில் இருக்கு இந்தியாவில்,
ம்.
நூற்றுக்கணக்கில் இருக்கு. அவங்கள பல பேருக்கு வந்து ஒரு ஓட்டு கூட கிடைக்காது. யாருக்கு வேணாலும் அரசியல் கட்சியா தங்களை ரிஜிஸ்டர் பண்ற உரிமை இருக்கு ஜனநாயகத்துல.
ம்.
அப்போ அவங்களுக்குலாம் எப்படி சிம்பல் கொடுக்க முடியும்? அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குறிப்பிட்ட வாக்கு வாங்குற அளவுக்கான கட்சிகள், நேஷனல் பார்ட்டின்னு அப்ரூவ் பண்றதுக்கு இவ்வளவு, ரீஜனல் பார்ட்டின்னு அப்ரூவ், இந்த மாநில அளவில் வந்து குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வந்து அவங்க வந்து தேர்தலில் வந்து வாங்கியிருக்கணும். அப்படி வாங்கிக்கிட்டு இருக்க வரைக்கும் அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட மாநிலத்திலேயோ அல்லது அனைத்து இந்திய அளவிலேயோ ஒரு சிம்பல், அவங்க கேட்ட சிம்பல் வந்து அலாட் பண்ணப்படும்.
ம்.
அதை வந்து ரிசர்வ்டு சிம்பல்னு வச்சிருவோம் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதனால எல்லோருக்குமே வந்து ஒரே நேரத்தில் கொடுக்க முடியாது.
ம். மிக்க நன்றி சார். உங்களுடைய கருத்துக்களுக்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை ManithaManitha நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.